வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ எல்லாரும் தமிழ்நாட்டில் மற்ற வீடியோஸ்லாம் மூவ் ஆகுதோ இல்லையோ, 40 தொகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வலர்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். அந்தளவுக்கு முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர். நீங்கள்லாம் என்ன ஆர்வத்தோடு இருக்கீங்களோ அதே ஆர்வத்தோடு தான் நானும் இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த சேனல் இந்த தொகுதியில் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தொகுதி கோயம்புத்தூர். ஸோ இதுதான் கடைசியாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ மணி 3:45 ஆகுது. இப்போ ப்ரிப்பேர் பண்ணி 7 மணிக்குள்ள பப்ளிஷ் பண்ணோம், 6 மணிக்குள்ள. ரைட். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் நிற்கிறாங்க. இவர் ஏற்கனவே ஏடிஎம்கே சார்பாக 2 வருஷம் மேயராக இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நிற்கிறாரு. ராமச்சந்திரனுடைய சன் அவர். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாடு மட்டும் இல்ல கர்நாடகா, ஏன் இப்போ இன்னைக்கு இந்திய அளவில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அண்ணன், அன்பு அண்ணன் திரு அண்ணாமலை அண்ணன் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கலாமணி ஜெகநாதன் அவர்கள் நிற்கிறாங்க. இதுல நான் எடுத்துக்கிட்ட 3 வேட்பாளர்களுடைய டேட்டாபேஸ்: திரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கணபதி ராஜ்குமார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு சிங்கை ராமச்சந்திரன், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அண்ணாமலை சார். இவர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக மத்திய பலமான அமைச்சர். சும்மா ஒரு டம்மியா இந்த உரத்துறை, ரசாயனத்துறை, இந்த குடும்ப நலன் இது மாதிரிலாம் தரமாட்டாங்க. போர்ட்ஃபோலியோ பயங்கரமா இருக்கும். இது ஒரு பெரிய விஷயம். ஸோ அண்ணாமலை சார் பிஜேபி நிற்கிறார். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்ட ஜாதகம் கணபதி ராஜ்குமார் சார். இதுல என்னன்னா அண்ணாமலை அண்ணாவோட ஜாதகம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. மீதி பூரா நெட்ல எடுத்தது தான். அது வந்து 2021 அவர் மாநில தலைவராகிறதுக்கு முன்னாடி அந்த ஜேஎஸ்கே கோபி அண்ணா மூலியமா எனக்கு வாட்ஸ்அப்ல கிடைச்சது. ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமா அண்ணன்ட்ட நான் பார்க்குறேன்னா, நான் சென்னை வந்து நேரில் பார்க்குறேன், ஒர்க் அவுட் பண்ணிட்டு சொல்கிறேன்னா அதுக்குள்ள எங்கள் மாமனார் கோவிட் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 15 நாளில் பண்ணலான்னும் போது அந்த ஒரு பிஜேபி தலைவர் பற்றின வீடியோ மதன் சார் வெளியிட்டு ஒரு சர்ச்சை ஆனிச்சு. அப்போ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தார். சரி கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள நம்பர் அண்ணன் சேஞ்ச் பண்ணிட்டார் போல இருக்கு. நான் அவருடைய அக்சஸ் பண்ண முடியல. எனக்கு ரொம்ப வருத்தம். அவர்கிட்ட நான் நம்ம பேச வாய்ப்பு கிடைச்சி நம்ம அதை விட்டுட்டோமே ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூர்ல அண்ணனுடைய ரொம்ப வேண்டப்பட்டவர் பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு அவருடைய பிரதர் பிரகாஷ் என்னுடைய கிளைண்ட்டு, அவருடைய பிரதர் வந்து இவருக்கு அண்ணனுக்கு ரொம்ப பழக்கம். ஒரு டைல்ஸ் கடை வச்சிருக்காரு. அவர் மூலியமா தான் அண்ணன் ஒரு தடவை தர்மபுரிலேருந்து வரும்போது சேலத்தில் பார்க்கலான்னு நான் மலையில அடிச்சு பிடிச்சி போறதுக்குள்ள அவர் பாஸ் ஆகி போயிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் அண்ணனை பார்க்க முடியல. ஸோ வாய்ப்பு கிடைச்சி விட்டுட்டேன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபீல் பண்றேன். ஸோ கணபதி ராஜ்குமார் சார் அவருடைய ஃபார்ம் 27 அந்த அஃபிடவிட்டில் இருக்கக்கூடிய டேட்டா பொறுத்து 17 ஏப்ரல் 1965. அவர் ஜெயிச்ச டைம்ல வச்சு நானா டைம் சூஸ் பண்ணியிருக்கேன். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் துலாம் ராசி. ராசி எடுத்துக்குவாங்க.
ஸோ இவரோட ஜாதகத்துல 3 கிரகம் பலம். லக்கணத்தில் குரு திக்பலம், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பலம். ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீட்டில் இருக்காரு. ஸோ செவ்வாய் வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இந்த ஜாதகத்துல லக்கணத்துல குரு திக்பலம், லக்கணத்துக்கு 10ல சனி வந்து மூலத்திரிகோணம், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல புதன் வந்து நீச பங்கம், புதன் வந்து நீச்சமாகறாரு. அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து திக்பலம் அடைஞ்சதுனால நீச்ச பங்கம் ஆகுறாரு. இதுதான் இவருக்கு மிகப்பெரிய பிளஸ். இந்த ஜாதகத்துல நீச்ச பங்கம் ஆகலைன்னா இவ்வளவு பெரிய ரேஸ்ல இவர் வந்து சீன்ல இருந்திருக்க மாட்டார். பட் இவர் ஜாதகத்துல புதன் வந்து நீச்ச பங்கம் ஆயிருக்கு. ரெண்டாவது லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சூரியன் உச்சம். பாருங்க, குரு திக்பலம், சூரியன் உச்சம், புதன் வந்து நீச பங்கம், சனி வந்து மூலத்திரிகோணம், செவ்வாய் பலம், சுக்கிரன் பலம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்துல சுவாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கு. ராகு பகவான் சந்திரன் நட்சத்திரத்துல இருக்காரு. இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு ஜாதகத்தை எப்படி அரசியலுக்கு பார்க்கணுன்றத எளிமையா நான் இதை விட ஈஸியா யாருமே சொல்லித் தர மாட்டாங்க. இங்க பாருங்க, ராகு பகவான் சந்திரன் உச்சமடைகின்ற ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்காரு. சந்திரன் உச்சமடைகிற நட்சத்திரம்னு வச்சுக்காதீங்க, அது குழப்பம், அது இன்னொரு கூடுதல் பலம். அது வந்து ஒரு பொண்ணு அழகா இருக்கு, கூட நகை போட்டிருந்தா இன்னொரு அழகு, அது நகை இல்லைன்னா அழகு. அந்த மாதிரி உச்சமடைகின்ற நட்சத்திரத்துல ராகு இல்லைனாலும் இது பரிவர்த்தனை பரிவர்த்தனை தான். இது நட்சத்திர பரிவர்த்தனை. நான் ஏற்கனவே வீடியோ சொன்னேன், நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கவங்க தான் அசால்ட்டா பெரிய வேலை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இங்க சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கு. பாருங்க, சந்திரன் சுவாதி ராகுவோட நட்சத்திரம், ராகு ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம். இது நட்சத்திர பரிவர்த்தனை. ஸோ இந்த ஜாதகத்துல கேது தவிர எல்லா கிரகமுமே பலம். ஸோ லக்கணத்துல குரு திக்பலம், ராகு நட்சத்திர பரிவர்த்தனை, அது 1-6 பரிவர்த்தனைன்றது ரொம்ப பலமானது. அதனாலதான் வந்து இவர் அசால்ட்டா மேயர் ஆனாரு. லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் வந்து பலம், செவ்வாய் பலம், சனி பலம், புதன் நீச பங்கம், சூரியன் உச்சம், சுக்கிரன் பலம். கேது மட்டும்தான் பலகீனமா இருக்கு. ராசி கட்டத்துக்கு தசை புத்தி வாங்க. ஸ்டாப். 2024 எலெக்ஷன் டைம்ல வந்து பாருங்க, குரு தசை கேது தசையில குரு புத்தி நடக்குது. 6/12/2023 இருந்து 11/11/2024 நடக்குது. ஸோ இவரோட ஜாதகத்துல திக்பலம் பெற்ற கிரகத்துல இவர் வந்து எலெக்ஷன் நடக்கிறது இவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ அடுத்து சிங்கை ராமச்சந்திரன் சார் ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ கோச்சாரமும் சனி மேல சனி, குரு மேல குரு. இங்க பாருங்க, க்ளோஸ் பண்ணோம்னா இன்னைக்கு கோச்சாரத்துல சனி இங்க இருக்காரு, இவரோட ஜனனகால சனி அங்கதான் இருக்கு. கோச்சாரத்துல குரு இங்க இருக்கு, குருவும் இங்க தான் இருக்காரு. எலெக்ஷன் டைம்ல சூரியனும் இங்க தான் இருந்தது, 3 சுக்கிரனும் அங்கதான் இருந்தது. ஸோ 3 கிரகம் வந்து கோச்சாரத்திலேயே இவருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து செவ்வாயை பாக்குறாரு, சந்திரனை பாக்குறாரு. ஏற்கனவே சொன்னா செவ்வாய்ன்றது மத்திய சர்க்காருக்கான வாய்ப்பு, கேட்வேன்னு சொல்லி. ஸோ இவருக்கு ரொம்ப பலமா இருக்கு. அடுத்து சிங்கை அண்ணா ஜாதகம்.
நான் இந்த வீடியோ ஒரு மணி நேரம் போடலாம், ரொம்ப அதாவது அண்ணாமலை அண்ணா இருக்காரு வியூஸ் போன்றதுக்காக அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப விஷயங்கள் அண்ணாமலை அண்ணா பற்றி நிறைய விஷயங்கள், அவர் ஐபிஎஸ் ஆன டைம், அந்த தசா பற்றி எல்லா விஷயம் நிறையா பேசலாம் அப்படி ஒரு கணக்கு போட்டேன். அன்பார்ச்சுனேட்டாக டைம் லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே ரொம்ப டீப்பாக போக முடியாது. ஸோ சிங்க அண்ணாவோட ஜாதகம் பார்த்தா அவரு ஜாதகமும் நமக்கு கிடைக்கல. 11 டிசம்பர் 1987 coimbatore பிறந்திருக்காரு. ஸோ அவர் ஒரு வீடியோலாம் காலையில் பிறந்தன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூல சொன்னார், சாரி நைட்டு பிறந்தன்ற மாதிரி. அந்த இடத்த வச்சு பார்க்கும்போது 9 மணிக்கு போட்டால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது, தசா புத்தி வருவோம். ஸோ மக நட்சத்திரம் சிம்மராசி அண்ணன் கடக லக்கணம். ஸோ இவர் கடக லக்கணம், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய். இதெல்லாம் மேலே வரும். இன்னும் கொஞ்சம் போதும். ஸோ லக்கணம் கடக லக்கணம், லக்கணாதிபதி சந்திரன் லக்கணத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்காரு, கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சுவாதி நட்சத்திரத்துல இருக்காரு, ராகுவோட இதுல. லக்கணத்திற்கு 9ல குரு பகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு. இந்த ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரண நட்சத்திரம் சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா புதன நட்சத்திரத்துல இருக்காரு, புதன் வந்து சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இங்க புதன் சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த ஜாதகத்துல ஆட்சி பலம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். ஆனா இந்த ஜாதகத்துல பலமான கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே சனி பகவான் புதன் நட்சத்திரத்துல இருக்கார், புதன் சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு, சூரியனும் புதன் நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் ரொம்ப பலம் பெறுகிறது. ஸோ கடக லக்கணம், லக்கண புள்ளி வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் கேதுவோட இது. ஸோ இந்த ஜாதகம் பலமான ஜாதகம். பட் இப்ப தசா புத்தியில பத்தி பாத்தீங்கன்னா தசா புத்திக்கு வரும் அந்த பலமான கிரகம் சப்போர்ட் பண்ணலை. இங்க பாருங்க, ஸ்டாப். 2024 பாருங்க, கேது நடக்குது, இது ஸ்டாப். இதே வந்து எலெக்ஷன் பாருங்க, சந்திரன்ல புதன் ஓடிட்டு இருக்கு. ஸோ இது வந்து திக்பலமோ ஆட்சி பலமோ மூலத்திரிகலமோ பரிவர்த்தனையும் இல்லை. ரைட், அடுத்து அண்ணாமலை சந்திரன் ஜாதகம். ஸோ அவரோட அண்ணாமலை அண்ணனோட இது ஒரிஜினல் ஜாதகம். ஸோ அதில் எதுவும் மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாது அவர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்ன டைம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு தவறாக அவருக்கு போகலாம் நம்மகிட்ட கொடுத்த ஜாதகத்தை வச்சு. ஏன்னா ஒரு சார் நார்மல் பார்ட்டி கேண்டிடேட்னா நான் அப்படியே போட்டிருப்பேன். அவருக்கு வந்து நம்மளால எந்த டேட்டா லீக் ஆகிடுவாங்கன்னு கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கேன். ஸோ நான் 1 4 ஜனவரி ஜூன் 1984 மதியம் 1:10 மணி ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். கரூர் பர்த் பிளேஸ், ஆயில நட்சத்திரம் 1ஆம் பாதம், கடகராசி, கன்னியா லக்னம். ஜாதக கட்டத்துக்கு வருவோம். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் கன்னியா லக்னம், லக்னத்துக்கு 2ல செவ்வாய் சனி, லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல கேது, லக்னத்துக்கு 4ல குரு ஆட்சி பலம், லக்னத்துக்கு 11ல சந்திரன் ஆட்சி பலம், லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 9ல சுக்கிரன் ஆட்சி பலம், லக்னத்துக்கு 10ல எந்த கிரகம் கிடையாது, லக்னத்துக்கு 9ல சூரியன். இந்த ஜாதகத்துல மேலோட்டமா பார்த்தா என்ன ஒண்ணுமே இல்லையே. லக்னத்துக்கு 2ல சனி உச்சம் 1, லக்னத்துக்கு 4ல குரு ஆட்சி 2, லக்னத்துக்கு 11ல சந்திரன் ஆட்சி 3, லக்னத்துக்கு 9ல சுக்கிரன் ஆட்சி 4 கிரகம் தானே திக்பலம். எப்படி இவ்வளவு ஒரு பெரிய லீடரா இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தோணும். நல்லா ஒத்து பாருங்க.
லக்கணத்திற்கு 10 குடையவர் புதன், லக்கணத்துக்கு 9 குடையவர் சுக்கிரன். 9 10ஆம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரே ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும், 12 ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் அதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மம் அப்படின்றது 9ஆம் இடம், கர்மம் அப்படின்றது 10ஆம் இடம். 9 10 சேர்வது தர்ம கர்மாதிபதி யோகம். அது இது எங்க இருந்தாலுமே பலம். ஆனா லக்கணத்துக்கு 9 10ல இருந்தா சரியான பலம். ஸோ லக்கணத்திற்கு 9ல இருக்கு, லக்கணத்துக்கு 9ல சூரியன் புதன், சாரி சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கு. இதுல ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்காரு, புதன் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ இந்த லக்கணத்துக்கு சூரியன் 12 கூடியவர், 12 கூடிய ஒரு நட்சத்திரம் சூரியன் இருந்தாவே அவங்களுடைய ஐடியாலஜிக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. இவங்க யாருன்னா சரி பாப்பா ரைட் ஓகே, இல்ல தம்பி இது இப்படி இருக்கட்டுமே, சரி ஓகே அண்ணன் சொல்றாரு ஓகே, காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அவருடைய திட்டங்கள்லாம் பெரிய திட்டமா இருக்கும். அந்த திட்டத்துக்காக இடையில 10 தோல்வி வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, கொண்ட கொள்கையில உறுதியா இருப்பாங்க. ஸோ இந்த இப்ப உதாரணத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாதகம் நம்ம டெல்லி எலெக்ஷன் அப்ப பார்த்துருக்கோம். அவருடைய ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும். அதே மாதிரி அவங்க பஞ்சாப்ல ஜெயிச்சிருக்காரு இப்ப முதலமைச்சர் நம்ம சொன்னமே ரஜ்மான் சிங் சம்திங், அவருடைய ஜாதகத்திலையும் தர்ம கர்மாதிபதி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சருக்கு நிகரான ஒரு ஜாதகத்துல யோகம் இருக்கு. லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி புதன் லக்னத்துக்கு 9ல இருக்கார், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் அங்கேயே இருக்காரு. கூட சூரியன் இருக்கிறது பெரிய பலம். ஸோ சூரியன் வந்து ஒரே ஒரு வேளை கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு 8 நாளைக்கு முன்னாடி பிறந்து வந்தாருன்னா இது வந்து நிகராக ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவலான ஒரு ஜாதகம். பட் வந்து இந்த சூரியன் வந்து சந்திர நட்சத்திரத்தில் இருக்கு, ராகு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ இப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல என்னென்ன கிரகம் இருக்கு இங்க பாருங்க, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, ராகு இருக்கு. இது மூணுமே ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கு. இந்த ரோஹிணி சந்திரன் வந்து சொந்த வீட்டுல இருக்கு. இதுதான் வந்து சில ஜாதகத்துல பலம். இப்ப ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சம் இருந்தா அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல எத்தனை கிரகம் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் தன்னுடைய நல்ல பலனை, தன்னுடைய சக்தியை டிரான்ஸ்ஃபர் பண்ணும். இப்போ ஒரு பவர் பேங்க்ல இருக்கிற சார்ஜ் வந்து எப்படி 10 பேட்டரிக்கு கொடுக்குதோ அந்த மாதிரி இந்த கிரகம் பலம் பெற்ற கிரகம் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல இருக்க கிரகங்களுக்கெல்லாம் சக்தியை கொடுக்கும். ஸோ இப்படி பார்த்தா இந்த ஜாதகத்துல கேதுவையும் பாருங்க, சூரியன் பலம், புதன் பலம், சுக்கிரன் பலம், சந்திரன் பலம், சனி பலம், சனி உச்சம். சனி வந்து பாத்தீங்கன்னா சுவாமி நட்சத்திரத்துல தான் உச்சம் அடையும், அதுலயே உச்சம். அடுத்து குரு பலம், 9 கிரகத்துல 5 கிரகம் பலம். சூரியனும் கிட்டத்தட்ட பலம் தான், 6 கிரகம் பலம். பட் தசா புத்தியில பார்க்கும்பொழுது ஸோ தசா மேல இருந்தா கொஞ்சம் மேல. ஸோ தசா புத்தியில பார்க்கும்பொழுது சனி புத்தி 2021-6-2023ல இருந்து, சாரி இங்க பாருங்க, 2022 7/1ல இருந்து 2004 எலெக்ஷன் வரைக்கும் புதன் புத்தி, சுக்கிரன்ல புதன் புத்தி, தர்ம கர்மாதிபதி யோகத்திலே தான் வருது. இவருக்கு சனி மட்டும் இப்போ இவரோட ஜாதகத்துல சனி உச்சமா இருக்கு. அந்த சனி இப்ப கோச்சாரத்துல சொந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அது வந்து இவருடைய லக்னத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல தான் எனக்கு பயமா இருக்கு. நியாயமா இந்த தொகுதி வந்து இழுபறி தொகுதின்னு அறிவிச்சுட்டு என்னால முடியல. ஏன்னா கணபதி சாரோட ஜாதகத்திலேயே 4-5 கிரகம் பலமா இருக்கு, இவருடைய ஜாதகத்திலேயே 5 கிரகம் பலமா இருக்கு, நான் வரல அப்படின்னு தான் போயிருக்கணும். அப்படி நான் போயிட்டேன்னா நான் இவ்வளவு தூரம் பண்ணதே வேஸ்ட்டு. ஸோ இது 2 பேருக்குமே சம போட்டிங்க. சிங்கை ராமச்சந்திரன் அவங்களும் சும்மா இல்லை, அவரோட ஜாதகத்துல 2 கிரகம் தான் பலம், ஆனா அந்த 2 கிரகம் தான் தசா புத்தியில இருக்குது. 3 பேருக்குமே கடுமையான போட்டி. 3 பேரோட ஜாதகம் 3, அதாவது கலநாதகம்லாம் எனக்கு தெரியாது, அதுவும் அப்படிதான் சொல்றாங்க. 3 ஜாதகமும் சரி சமம் சரியான பலத்துல இருக்கு. 3 ஜாதகம் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. 3 பேருமே ஒரே நிமிஷத்துல கோட்டை கிராஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, கணபதி ராஜ்குமாரோட ஜாதகத்துல கோச்சார கிரகம் எலெக்ஷன் டேட்டோட கோச்சார கிரகத்தோட பார்க்கும் பொழுது சூரியன் அதே இடத்துல இருக்கு, சுக்கிரன் அதே இடத்துல இருக்கு, புதனும் அதே இடத்துல இருக்கு, சனியும் அதே இடத்துல இருக்கு, குருவும் அதே இடத்துல இருக்கு. 5 கிரகம் எலெக்ஷன்ல என்னைக்கு எலெக்ஷன்ல எப்படி இருந்ததோ, அதாவது சாரி அவர் பிறக்கும் பொழுது அவருடைய பர்த் சார்ட் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எலெக்ஷன் டேட் அறிவிச்ச நாள்ல இருந்து எலெக்ஷன் டேட்டு கிட்டத்தட்ட 3 நாள் 5 நாள் அப்படியே தான் இருக்கு. ஸோ அதனால கடைசி நிமிஷத்துல சம்திங் ஏதோ ஒன்று மிராக்கிள் நடந்திருக்கும். அந்த மிராக்கிளால அவருக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஆனா நியாயமா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாருமே சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்கு. ஆனா நாம ஒரு அப்படி இப்போ ஒரு கருத்து கணிப்பு போடுறாங்கன்னா அவங்க இழுபறின்னு சொல்லிட்டு போகலாம். பட் ஜோசியத்துல எப்படி இழுபறி வரும்? இழுபறி வரும். இப்போ 4 ஒரு 2 பேர் போட்டி போடுறாங்க, அதுல 2 பேருக்குமே 4 கிரகம் பலமா இருக்கு, 2 பேருக்குமே கோச்சாரம் நல்லா இருக்குன்ற போது அதுல நம்ம என்ன கணிக்க முடியும்? இதுல பிரசன்னம் போடுறதா போன முறை 234 தொகுதி பிரசன்னம் போட்டு தான் என் கணிப்பு ரொம்ப டேமேஜ் ஆச்சு. கிட்டத்தட்ட 202 தொகுதி ஜெயிச்சேன். அதுல பிரசன்னத்துல போட்ட 40ல 15 தான் வின்னு, மீதி 25 தப்பு. ஸோ 200 தொகுதிகள் ஒருவேளை நான் 40 ஸ்கிப் பண்ணியிருந்தா 170க்கு 160 தொகுதி கரெக்டாக வந்துருக்கும். நான் பண்ணலை, என் மேல தப்பு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா இருக்கு. நீங்க பாருங்க, எலெக்ஷன் டேட் அன்னைக்கு சூரியன் இங்கே தான் இருந்தது, ஏப்ரல் 17. சுக்கிரன் இங்கே தான் இருந்தது, புதன் இங்கே தான் இருந்தது, சனி இங்கே தான் இருந்தது, குரு அப்ப இங்கே இருந்தது. election result அன்னைக்கு குரு இங்கே வருது. அப்ப குரு கிட்டத்தட்ட சூரியன் 1, சுக்கிரன் புதன் சனி 4 கிரகம் கோச்சாரத்தன்னைக்கு அவருக்கு பலமா இருக்கு. ரெண்டாவது இங்க இருக்கிற குரு வந்து செவ்வாயை பார்க்கறாரு, இங்க இருக்க குரு செவ்வாயும் சந்திரனையும் பார்க்கறாரு. அதனால இவருக்கு ஒரு சின்ன பலம் இருக்கு. அதாவது கணபதி ராஜ்குமார்ன்றது பல பேருக்கு தெரியாது, ஆனா அண்ணாமலை எல்லாருக்குமே தெரியும். ஸோ புகழ் வேற. அதாவது இது பாருங்க, ஒரு இந்திரா காந்தியே ஒரு தேர்தலில் தோத்தாம, ஆனா இந்திரா காந்தி ஏற்று சரி ஜெயிக்க யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி அண்ணாமலை அண்ணாவோட ஜாதகம் பெரிய ஜாதகம், ஒரு பெரிய கொள்கையோட பெரிய திட்டத்தோட இருக்காங்க. அவரோட ஜாதகப்படி அடுத்து இப்ப இந்த நவம்பருக்கு மேல வரக்கூடிய தசா புத்தியெல்லாம் அவருக்கு கூப்பிட்டு மோடி சாரே கூப்பிட்டு இருந்தாப்பா இது என்னப்பா பொறுப்பு வச்சுக்கிற, ஏன் என்னப்பா வேற எங்கேயா ராஜ்யசபா நார்த் இந்தியாவில கொண்டு வந்து பண்றதுனால அவர் ஒத்துக்க மாட்டார்.
அதாவது அவரோட ஜாதகத்தை வச்சு நான் சொல்றேன். பட் அப்படி ஒத்துக்கிறது ஒத்துக்கிட்டா அவங்களுடைய கட்சி போர்ட்ஃபோலியோ படி மாநில தலைவர் பதவி விலகணும். அவர் வந்து மாநில தலைவராக இருந்து இங்கே நம்ம வந்து செடி ஊனணும்னு தான் நினைக்கிறாரே தவிர, ரைட் ஓகே நம்ம ஒரு பதவி சேஃப்டியாக போயிடலாம், நம்ம ஒன்று கட்சி வச்சு நம்ம வச்சு அதை வச்சு ஒரு மத்திய அமைச்சராக போயிடலாம், ஒரு சைரன் வச்சு வண்டியில் வரலாம்னு விரும்ப மாட்டார். இங்கே பலமாக இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு ஊராட்சியாக ஒவ்வொரு வார்டு மெம்பரில் நம்ம விதையை ஊனணுன்ற திட்டத்தோடு இருக்கிறதுனால அந்த நவம்பர்ல பதவி வரும். அதை ஏற்றுக்கிட்டாலும் அது அவருடைய கையில் இருக்கு. ஆனால் கட்டாயம் அவருக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும்ன்றது என்னுடைய ஆழமான கணிப்பு. 3 பேர் ஜாதகம் பலங்க. அதுல ஒரு நூல், அதாவது ஒருத்தர் 32, ஒருத்தர் 31, ஒருத்தர் 33, அப்படிதான் இந்த ஜாதகத்துல கொடுக்கணும் மார்க்கு ஜாதகப்படி. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் தான் கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவார் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ 2021 கரூர்ல அரவக்குறிச்சி தொகுதியில நான் வந்து அண்ணாமலை நான் ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன். அப்போ நிறைய பேர் நீ ஒரு திமுக, நான் திமுக கிடையாது. அப்படி நான் திமுக வந்தால் எல்லா கட்சிக்காரனும் என்ன ஜாதகம் பார்க்குறாங்க. அப்படி ஒரு வேளை நான் முத்திரை குத்தி வாங்கிட்டேன்னா என் தொழில் படுத்துரும். நான் அப்புறம் வந்து என்ன பண்ண முடியும்? இவ்வளோ கஷ்டப்படுறது எல்லாரும் நம்மகிட்ட வரணும்னு தான். நானும் அந்த மாதிரி என்ன கடுகளவு கூட கிடையாது. கடுக நாளா உடைச்சா அதுல வர அளவு கூட கிடையாது. எனக்கு வந்து இந்த தொகுதியில் அண்ணாமலை எனக்கு பிடிக்கும்னா நான் அதுக்கு உடனே சரி பிஜேபியா சித்தாந்தம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இளைஞர்களும் அரசியலில் வர இளைஞர்கள் 30லேருந்து 25 வயசுலேருந்து 35 வயசுக்கு கூட அந்த 10 வருஷம் 25 வயசுலேருந்து 35 வயசு, இப்போ 18ன்னு வச்சுக்கலாம் அந்த சோசியல் மீடியாவோட தாக்கத்தால 18 வயசுலேருந்து 35 வயசு கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷத்துல தமிழ்நாட்டுடைய ஸ்ட்ரென்த் வாக்காளர் பட்டியல போட்டால் 3ல ஒரு பங்கு இருக்கும். அத்தனை பேரும் அரசியலுக்கு நம்ம தான் வரணும், சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்காக அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். பர்சனலா அவர் எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். அதாவது அந்த கட்சி சித்தாந்தம் எனக்கு கிடையாது. அதுக்குன்னு நான் திமுகவும் கிடையாது, எந்த கட்சி நான் கிடையாது. என்கிட்ட யார் ஜாதகம் பார்க்குறாங்களோ அவங்கள ஜெயிக்கிற கட்சி நான். ஸோ இந்த ஜாதகம் நான் இதுலேயும் நியூட்ரலாக தான் இருக்கேன். இதில் நான் வந்து அண்ணாமலை நான் கொடுக்கணுன்ற என்னோட எண்ணத்தோடு தான் நான் அந்த கணிப்பே ஆரம்பித்தேன். பட் ஜாதகம் இவருக்கு தான் ஃபேவராக இருக்கு. இதை நான் ஸ்கிப் பண்ணலாம்னு ஒரு இடத்துல யோசிச்சேன். ஏன்னா ஜாதகமும் 3 பேருக்கும் ஈக்குவலாக இருக்கு. ஒன்று தோத்தாலும் தோத்துட்டு போறான், ஒன்று போடல அவன் பயந்துட்டான், இது வந்து க்ளோஸாக இருக்குன்றதுனால அவன் பயந்துட்டான்ற பேரை விட பாலாஜி 40 போட்டால் ஒரு 30 தான் கரெக்டு, 10 தோல்வின்றது நான் சந்தோஷமா ஏற்றுக்குவேன். ஸோ வந்து இந்த தொகுதி தோக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். என்னுடைய பிரார்த்தனை அண்ணாமலை ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. பட் ஜாதக கணிப்பு திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் தான் வெற்றி பெறுகிறார். அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ஸோ என்னுடைய பிரார்த்தனை ஜெயிக்குமான்றது இன்னும் 72 மணி நேரத்தில் தெரிஞ்சும். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும், பார்ப்போம். ஸோ நேர்களே, இந்த வீடியோ நிறைய பேருக்கு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நானே கணிக்கும் போது நீங்கள் எப்படி டிசப்பாயின்மெண்ட் இருக்கீங்களோ அதே டிசப்பாயின்மெண்ட் தான் எனக்கு இருக்கு. ஆனால் உங்களுடைய பிரார்த்தனை என் பிரார்த்தனையும் வெற்றி பெறும், மாறும்னு நினைக்கிறேன். பட் கோச்சாரா நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் இப்படி இருக்காரு, ஒருத்தர் இப்படி இருக்காரு, ஒருத்தர் லைட்டா இருக்காரு.
அப்படிதான் இருக்கு. மேபி அவரு கணபதி அண்ணாவோட ஒரிஜினல் ஜாதகமும் சிங்க அண்ணாவோட ஒரிஜினல் ஜாதகம் கிடைச்சிருந்தா அடிச்சு நான் சொல்லியிருப்பேன். பட் என்னால் இப்போ அடிச்சு சொல்ல முடியாததுக்கு காரணம் டேட்டா கிடைக்கல, அவ்வளோதான். ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எந்த பார்ட்டியில் இருந்தாலும் சரி, பிஜேபி, டிஎம்கே, ஏடிஎம்கே, எந்த பார்ட்டியில் இருந்தாலும் உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஒரு கவுன்சிலர் ஆகணும், நம்ம ஏரியாவில் நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், ஒரு வார்டு மெம்பர் ஆகணும், பேரூராட்சி தலைவர் ஆகணும், உள்ளாட்சி தலைவர் ஆகணும், ஒரு பேரூராட்சி தலைவர் ஆகணும், நகர்மன்ற தலைவர் ஆகணும், ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆகணுன்ற ஆசையோடு இருக்கீங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகக்கோப்பை வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா தொகுதியிலையும், அதாவது கவுன்சிலர் ஜாதகத்துல இருந்து என்கிட்ட இருக்க நிறைய ஜாதகம் இருக்குது. கவுன்சிலர் ஜாதகம் ஒரு நோட்டு போட்டு வச்சிருக்கேன், ஒரு 60 ஜாதகம் இருக்கும். ஊராட்சி மன்ற தலைவர், நகர்மன்ற தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்னு எல்லா ஜாதகத்தையும் வச்சு ஏன் இவங்கெல்லாம் ஜெயிச்சாங்க, என்னென்ன மாதிரி அமைப்பு இருக்குன்ட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். தொடர்ச்சியாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரம் வீடியோ மாதிரி நான் போடுறேன். ஒரு 22 வீடியோ வரும், ஒரு 2-3 மாதத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரும். அது எல்லாமே பார்த்து உங்கள் ஜாதகத்தை ஒப்பீட்டு பண்ணாலே உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு சூட்டான ஜாதகமா இல்லையான்றது தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் விஜய் சார் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும்? 2019 ரஜினி சார் வந்து வரேன்னு சொன்னார் 2017. நான் 2017 எலெக்ஷன் அவர் அறிவிச்ச 10 நாளே வீடியோ போட்டேன். அவர் வரமாட்டாரு. கடைசி நேரத்தில் அவர் உடல்நலம் காரணம் காமிச்சு பேக் அடிச்சிடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் மேலே நிறைய விமர்சனங்கள், என் மீது வந்து நிறையா சமூக தாக்குதல்லாம், சமூக வலைதளங்களை தாக்குதல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. பட் ஆனால் 2021 அவர் கொரோனா வந்தது, நான் வந்து என்னுடைய தொண்டர்களை இழக்க நான் விரும்பல, நான் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் என்ன அதை 2017 சொன்னேன், கொரோனான்னு சொல்ல உடல்நலம் காரணம் காட்டி போயிடுவான்னு சொன்னேன். நான் சொன்னதான் நடந்தது. அந்த மாதிரி விஜய் சாருடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும், அவர் முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா, எதிர்கட்சி தலைவர் ஆவாரா, எத்தனை எம்எல்ஏ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, அவரோட எப்படி அவர் சித்தாந்தம் போகுன்றது வீடியோவை நான் ஆகஸ்ட் முதல் வாரம் வீடியோ போடுறேன். அதை பார்க்கன்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் balaji haasan.